வணக்கம், சிவம் ப்ராப்பர்ட்டிலிருந்து விஜய். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி 25 சென்ட். இதோட ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம் வாங்க. ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா ECR Vennangupattu. ECRலேருந்து 600 மீட்டர்லேயே நமக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது. ப்ராப்பர்ட்டி முழுவதுமே 25 வகையான மரங்கள் இருக்குது. நம்ம மரம் வைக்க வேண்டிய தேவை இருக்காது. ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா நீர் மோட்டார் இருக்குது. 100 அடி நீர் மோட்டர் போட்டிருக்காங்க. EB லைனும் இருக்குது. ஃபுல் காம்பவுண்ட் வந்துடும், ஃபென்சிங் காம்பவுண்ட் வந்துடும். வீடு கட்டுறதுக்கு ஃபேஸும் விட்டுருக்காங்க. ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா சென்ட் 2,10,000 ரூபா சொல்கிறாங்க, negotiable. தென்னை மரம், மா, பலா, வாழை, சப்போட்டா இது போன்ற அனைத்து மரமும் ப்ராப்பர்ட்டியில் இருக்குது. இந்த மரம் பார்த்திங்கன்னா பாதாம் மரம். இந்த மரம் பார்த்திங்கன்னா பலா மரம். ஸ்டார் ஃப்ரூட்ஸும் பக்கத்தில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா இடைக்கழி நாட்டிலேயே இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே கிடைக்காது. 25 வகையான மரங்களோட. சாயில் பார்த்திங்கன்னா ரெட் சாயில். எலுமிச்சை மரம், சாத்துக்குடி மரம், கமலாப்பழ மரம்லாம் இருக்குது. இந்த செடி பார்த்திங்கன்னா மருதாணி செடி. ஃபென்சிங் காம்பவுண்ட் ஓரங்களில் பார்த்திங்கன்னா மகாகனியும் தேக்கு மரமும் வச்சுருக்காங்க. தண்ணி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். தண்ணி இங்கே பார்த்தா can water மாதிரி இருக்கும். நம்ம 24 ஹவர்ஸ் தண்ணி இறைச்சாலும் இறைச்சிக்கிட்டே இருக்கும். Thank you.